Hello dears, welcome to Avila organic garden at home. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு விஷயங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் விதை பயிர் போயிட்டுருக்கு. அதில் செலக்ட் ஆனவங்க நேம் வந்துட்டு நான் வந்து லைக் மூணு லைக் டு அஞ்சு லைக் வரைக்கும் வாங்கி செலக்ட் ஆனவங்க, அடிக்கடி லைக் வாங்கினவங்களையும் நான் வந்துட்டு செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு பெஸ்ட்டாக இருக்கீங்க. யாரெல்லாம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி ஃப்ரீயாக விதை கொடுத்ததில் வந்துட்டு ஃபஸ்ட்டு டைம் கொடுத்ததில் ஒரு ரெண்டு மூணு பேர் விடுபட்டு போயிட்டீங்க. அவங்களில் ஒரு ஏழு பேர் இருக்கீங்க, அவங்களையும் நான் சொல்லிடுறேன். நீங்கள் வந்துட்டு இப்போ கார்டனிங் வைக்கிறீங்க, ரோஸ் செடி இப்போ வாங்கலான் இருந்தீங்கன்னா இந்த காஷ்மீரி ரோஸை கண்டிப்பாக இந்த கிளைமேட்டில் வாங்கி வைங்க. சூப்பராக பூக்கும், நல்ல துளிர்கள் வரும். வேறு மற்ற வெரைட்டிலாம் நீங்கள் வைக்கலாம், பட் வந்து இந்த கிளைமேட்டுக்கு வருமானு சொல்ல முடியாது. உங்களுடைய மண் ஃபஸ்ட்டு நல்லா வளமாக இருக்கணும். வளமாக இருக்கும்போது மண்ணுடைய தன்மையை பாருங்கள், கலர் எப்படி இருக்குன்னு. இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா கலரிங் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ தளிரே வரலன்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆனியனை வந்துட்டு நீங்கள் குட்டி குட்டியாக அதை அப்படியே சின்ன சின்னதாக அந்த வாடல் மாதிரி இருக்கக்கூடியதை வந்து செடிகள் கடியில் போட்டு விடுங்க. அது நல்லா இந்த மாதிரி குருத்து விட்டு முளைக்கும் போது உங்களுடைய செடியில் காஞ்சு போகிற செடியில் கூட தளிர் எடுக்க ஆரம்பிக்கும். அதையும் நான் வச்சு வீடியோக்கள் போட்டிருக்கேன். நம்மளுடைய வீடியோக்களை பார்த்துட்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக அதனுடைய ரிசல்ட்டு தெரியும். ஸோ மண்ணை வளமாக வச்சுக்கோங்க. ஈஸியான முறையில் ஸ்லோ மெயின்டெனன்ஸ் பண்ணி வளரக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டினா இந்த காஷ்மீரி ரோஸ். என்கிட்ட பிங்க் கலர் இருக்குது. நான் இது நான் வீட்டில் நான் வச்சு வளர்த்ததுக்கப்புறம் இது ரெண்டாவது டைமாக எனக்கு தளிர் எடுத்திருக்கு. ஃபஸ்ட் டைம் தளிர் எடுத்து எனக்கு ரெண்டு மொட்டுகள் வச்சுச்சு. இப்போ நிறையா பத்து பன்னெண்டு மொட்டுகளுக்கு மேலே வந்துட்டுருக்கு. அதையும் நான் சீக்கிரமாக வீடியோவில் போடுறேன். இப்போ நம்ம வந்துட்டு செலக்ட் ஆனவங்க லிஸ்ட்டெல்லாம் சொல்லிடலாம். இந்த வாரத்துக்குள்ளே உங்களுக்கான விதைகளை நான் வந்து போஸ்ட் பண்ண போகிறேன். நம்ம வாட்ஸ்அப் நம்பரை ஃபைனலாக கொடுத்துருப்பேன், அதை நீங்கள் பார்த்துட்டு ஒன்லி வாட்ஸ்அப் உங்களுடைய அட்ரஸை கரெக்டாக டீட்டெயில்ஸ் அனுப்புவீங்க. ஸோ நமக்கு வேண்டிய அந்த உரங்களாக இருக்கட்டும் அதுவுமே நம்மக்கிட்ட கிடைக்கும். நீங்கள் வந்து இயற்கையான முறையில் கொஞ்சம் பைசா போட்டு நான் செலவு பண்ணி என்னோடய கார்டனிங்கை நல்ல முறையில் கொண்டுட்டு போகணும்னு நீங்கள் நினைக்கிறவங்களுக்கான வாய்ப்பு நம்மக்கிட்ட தேவையான புவஸ்திரா கரிமா ஆர்கானிக் கரைசல்ன்ற அந்த பொருள் தான். அதை நான் மண்ணில் போட்டனால பாருங்கள், காயினுடைய வளர்ச்சி நல்லா பெருசு பெருசாக இருக்கும். நான் ஏற்கனவே இது ஒரு ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருப்பேன். இது உங்களுக்கு பழத்துக்கு விதைக்கு விட்டு நான் எடுத்து வைக்கிறக்கூடியது இதுதான். பாருங்கள், அந்த புவஸ்திரா யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த க்ரோ மேஜிக்ன்றதும் ஸ்ப்ரேயாக கொடுக்கணும். அதுவுமே நான் யூஸ் பண்ணிவிட்டு அதனுடைய ரிசல்ட்டையும் உங்களுக்கு சீக்கிரமாக போடுறேன். ஸோ உங்களுக்கு காய்கள் பெருசு பெருசாக ப்ளஸ் பூச்சி தாக்குதல் இல்லாமல் நல்லா தளிர் விட்டு நிறைய பிஞ்சுகள் பிடிக்கணும்னா இந்த மாதிரி மண்ணில் நீங்கள் சத்துக்கள் இருக்கிற மாதிரி கொடுக்கணும். அது நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். என்னால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எனக்கு எஃபோர்ட்டு போடணுன்றவங்க நம்மக்கிட்ட உரங்கள் கிடைக்காத மாதிரி வாங்கி ட்ரை பண்ணலாம். நம்ம வந்து அந்த வகையில் செலக்ட் ஆனவங்க ஃபஸ்ட்டு டைம் கொடுக்க முடியாமல் கொஞ்சம் ஒரு ஏழு பேரை வந்துட்டு நான் வச்சுட்டேன். ஸோ அவங்களுக்கும் இந்த டைம் சேர்த்து அனுப்புகிறேன். ப்ளஸ் அடுத்து வந்து லைக்கு மூணு டு அஞ்சு லைக் வாங்கி செலக்ட் ஆனவங்களையும் நான் நேம் லிஸ்ட் சொல்கிறேன். வாட்ஸ்அப் நம்பரு கடைசியில் வீடியோவோட எண்டில் கொடுத்துருப்பேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய அட்ரஸை சென்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கான விதைகளை வாங்கிக்கலாம். இந்த வாரம் உங்களுக்கான விதைகள் அனுப்பி வைக்கப்படும். அதையுமே நான் வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உமா மகேஸ்வரி பாபுன்றவங்க, அடுத்து சிவா சிவகுமார்ன்றவங்க, அனிதா, ஹபீபு நிஷா, ராஜம், மகாலட்சுமி, உஷா கனகராஜன்றவங்க. இவங்கெல்லாம் வந்து ஏழு பேருமே வந்துட்டு ஃபஸ்ட் டைம் விதைகள் கேட்டு என்னால் அனுப்ப முடியல. ஸோ அவங்களுக்கு இப்போ சேர்த்து அனுப்பிடுறேன். அடுத்து வந்து லைக் வாங்கி வின்னர்ஸ் ஆனவங்க, வாரம் அடுத்து அன்னைக்கே வாங்கினவங்களுமே இதில் இருக்கீங்க. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு பேர் இப்போ வரைக்குமே அவங்கள நான் வந்து சொல்லிடுறேன். கோமதி பிரியான்றவங்க, சித்ரா ராஜன்றவங்க, வாணின்றவங்க, ரவிக்குமார், கணேஷ் ராஜா, சபி சபி ரயாஷ் அப்படின்றவங்க, தனசேகரன், கஸ்தூரி அருண், பார்த்தி, ஜா ஜானேஸ்வர்யா செல்வராணி, இவங்கெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு உங்களுடைய அட்ரஸை கரெக்டாக, ஃபோன் நம்பர், பின்கோடு எல்லாமே கரெக்டான முறையில் எனக்கு வந்துட்டு வாட்ஸ்அப் பண்ணி வைங்க. உங்களுடைய டீட்டெயில்ஸை நான் நோட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு வந்துட்டு விதைகள் வந்து என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதைகளையும் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூஸாக வீடியோ வாட்ச் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கான விதைகளை நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஒரு சில விதைகள் வந்து என்கிட்ட இல்லாதது வெளியில் நான் கேட்டிருக்கேன். ஸோ அவங்கள்ட்டெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு மொத்தமாக போடுறேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் விதைகள் போடுவேன். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் சொல்லி ஃபீல் பண்ண வேணாம். நான் ஏமாற்றலாம் மாட்டேன். ஏற்கனவே நான் கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன். மறுபடியும் நிறைய கேட்குறனால ஒரு சின்ன ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு மோட்டிவேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதுதான் எனக்குமே ஒரு மோட்டிவேஷன், உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு காம்படிஷன் மாதிரி அதை மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் உங்களுக்கான விதைகளை உங்களுக்கு வந்து சேரும். அதனால் நீங்கள் அதில் எதையும் நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். ஃப்ரீ விதைகளை வாங்கி நீங்களும் உங்களுடைய கார்டனிங்கை சிறப்பான முறையில் அமைச்சிக்கலாம். இதை மாதிரி நான் வந்துட்டு இந்த குச்சி காஞ்ச போகிற நிலமையில இருந்துச்சு. இதுலேயும் நான் ஃபஸ்ட்டு மண்ணை கிளறி விட்டு புவஸ்திரா கொடுத்ததுக்கப்புறம் இந்த தளிர் வந்துச்சு. அதனால் நான் கோழிகளுக்கு பயந்துட்டு அதுங்க கிளறி இது போட்டுருங்கன்னு சொல்லிட்டு முள் போட்டேன். மறுபடியுமே கொஞ்சம் புவஸ்திரா கொடுத்து கட்டியிருப்பேன். அப்படி அடி உரமாக கொடுக்கக்கூடிய புவஸ்திரானால தான் எனக்கு நல்ல காய்கள் சின்ன செடியாக இருந்தாலும் பூத்திருக்கு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.